போகிறோம். வாழைத்தண்டு வெஞ்சனத்துக்கு என்னென்ன வேணும் பார்ப்போம். ரொம்ப ஈஸியான மெத்தடு, சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். வாழைத்தண்டு இந்த மாதிரி பொடிசு இந்த மாதிரி நீள நீளமாக அறுத்து வச்சுக்கிறணும். இந்த மாதிரி நீள நீளமாக அறுத்து வச்சுக்கிறணும். பாசிப்பருப்பு ஒரு ஒன்றரை ஸ்பூனு, இஞ்சி, வெள்ளைப்பூண்டு, வெங்காயம் தட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் வெங்காயம், டொமேட்டோ, தக்காளி இந்த மாதிரி நீள நீளமாக ஒரு உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு ஒரு பட்டை வத்தல், ரெண்டு ஏலக்காய், பிரிஞ்சி இலை, சீரகம். மசாலா என்னென்னா மஞ்சள் பொடி, உப்பு, ச ரெட் ரெட் சில்லி பவுடர், சீரக பொடி மட்டும்தான் எடுத்திருக்கேன். வேறு எந்த பொடியும் எடுக்கலை. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டு வாணலியை வச்சுட்டு இந்த பாசி பருப்பை லேசாக வறுக்க போகிறோம். இப்போ நம்ம இந்த பருப்பு வறுத்தாச்சு. பருப்பு எடுத்துக்கிடுவோம். பருப்பை எடுத்துட்டு குக்கரில் குக்கர் அடுப்பில் வச்சுட்டு இந்த காயை அப்படியே போடுறோம். நம்ம போட்டு வேக வைக்க போகிறோம். இந்த கல பருப்பு வறுத்து பருப்பு கழுவிட்டு வந்திருக்கேன். அது சேர்த்து போட்டுருவோம். சேர்த்து போட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோம். கொஞ்சம் உப்பு மஞ்சள் போட்டு வேக வைக்க போகிறோம். உப்பு மஞ்சள் போட்டு வே வேக வைக்க போகிறோம். விசில் அடிக்க மூணு விசில் அடிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணி இப்போ குக்கரை நம்ம பக்கத்து பக்கத்தில் வச்சுட்டு கடாயை அடுப்பில் வைப்போம். கடாயை அடுப்பில் வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றுவோம். எண்ணெய் எண்ணெய் சூடாகட்டும். தாளிக்கிறதுக்கு என்னென்ன வேணுதோ அப்போ போடுவோம். அநேகமாக சூடாகிடுச்சு எண்ணெய். ஏலக்காய், சீரகம், பிரிஞ்சி இலை, பிரிஞ்சி இலையை இப்படி கிள்ளி போடுவோம். பட்டை வத்தலை கிள்ளி போடுவோம்.
சீரகம் வெடிக்கட்டும். இப்போ நம்ம இதில் வெங்காயம் போட்டுருவோம். வெங்காயம் இந்த கிழங்கையும் போட்டுருவோம். கிழங்கு சேர்ந்து வேகணும். அதுக்காக வெங்காயத்தையும் சேர்த்து போட்டு வதக்குவோம். நல்லா கிழங்கு வெங்காயமும் வேகணும். அது வரைக்கும் இது வதங்கட்டும். இப்போ நம்ம பார்ப்போம். வெங்காயமும் கிழங்கு நல்லா வதங்கியிருக்கு. இப்போ நம்ம தக்காளியை போட்டுருவோம். தக்காளி போட்டு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிருச்சு, தக்காளி வதங்கிருச்சு. இப்போ இது வெங்காயம் பூண்டு இடித்து வச்சிருக்கு. அதே மாதிரி இது இஞ்சி துருவி வச்சிருக்கு. இதை ஒரு நிமிஷம் வதக்குவோம். இப்போ நம்ம இந்த மசாலா உப்பு உப்பு மஞ்சள், ரெட் சில்லி பவுட்ரு, வெங்காயம், சீரக பவுடரு போட்டுருவோம். போட்டாச்சு. உப்பு இதில் ஏற்கனவே வாழைத்தண்டில் போட்டு கூட போட்டு வேக போட்டிருக்கு. அதனால் இது இந்த இதுக்கு மட்டும் உப்பு போட்டிருக்கு. பார்த்து உப்பு அந்த மாதிரி கணக்கு பண்ணி போடணும். இப்போ கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுவோம் மசாலா வதக்குறதுக்கு. மசாலா நல்லா வதங்கட்டும், பச்சை வாடை போகட்டும். இப்போ இது வதங்கிடுச்சு நல்லா. இப்போ நம்ம தண்டு பருப்பு வேக வச்சோன்னே குக்கரில் தண்டு பருப்பு குக்கரில் வேக வச்சோம், அதை அப்படியே இதில் கொட்டிடுறோம். கொட்டி நல்லா இது இந்த மசாலா கூட சேர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுவோம். சூப்பராக இருக்கும். வெறும் சாம்பார், மோர், ரசம் அப்படி இல்லாமல் இது டிஃப்ரென்ஸாக நல்ல சாப்பாடு, நல்ல சாப்பாடு. இதில் விட்டமின், அயரன் விட்டமின் நிறைய இருக்குது. எல்லோரும் சாப்பிடணும். ஒரு தடவை பார்ப்போம். நல்ல வாசனை நல்லா வருது. சமையலோட வாடை அவ்வளோ சூப்பராக வருது. பாசிப்பருப்பு வறுத்து போட்டிருக்கோம், உருளைக்கிழங்கு சேர்ந்து இந்த சமையல் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வேறு எதுவுமே வேண்டாம், வெறும் சோறு இது துவையல் மாதிரி இதை மட்டும் வச்சு பிரட்டி சாப்பிட்டா போதும். ஒரு பிளேட் சோறு உள்ளே போயிடும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டட்டும். சாப்ப சமையல் சூப்பராக ஆயிடுச்சு. நல்லா தண்ணி வற்றிருச்சு பாருங்கள். ஒரு துவையல் மாதிரி நல்லா ஒரு இடத்துல வந்துருச்சு. இப்போ நம்ம இதை சர்விங் போல் எடுத்துருவோம். தீ ஆஃப் பண்ணிடுவோம்.
இதை இப்போ சர்விங் பவுலில் எடுத்துக்கிடுவோம். இதை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சூப்பரான வாழைக்காய் தண்டு கூட்டு வெஞ்சனம் ரெடி. இப்போ நம்ம சமையல் பண்ணால் மட்டும் தெரிய சமையல் பண்ணால் மட்டும் தெரிய இல்லை, சாப்பிடவும் தெரியணும். இந்த மாதிரி இதை பிரட்டி சாப்பிட சூப்பராக இருக்கும். இதில் பருப்பு, உருளைக்கிழங்கு, தண்டு எல்லாம் இருக்குது. அதனால் சூப்பராக எப்படியும் சாப்பிட்லாம். Thank you very much.